இன்னைக்கு அந்த ஆளு வீட்டுக்கு வரட்டும். இன்னைக்கு புழிஞ்சு ரசம் வச்சு நான் குடிக்கலைன்னா நான் பொம்பளை இல்லடா. வரட்டும் அவன்.
மோ என்ன வரும்போது கத்திக்கிட்டே வர, என்னம்மா என்ன சங்கதி,
அதான உங்க ஒப்பங்காரன் செஞ்ச வேலையை பார்த்தாடா.
என்ன பண்ணாரு இன்னைக்கு?
நான் பாட்டுக்கு ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு பொண்ணு பார்க்க போலாம் வா அப்படின்னாரு.
சரி, எந்த ஊருக்கு போன? யாருக்குமா? எனக்கா?
டேய் சொல்றடா கேள்றா.
அப்ப என்னம்மா சொல்லுமா சொல்லுமா.
போயிட்டு நானும் அப்பையும் கேக்குறேன், யாருக்கு ஏன் பொண்ணு பார்க்க போறோன்னு.
சரி.
நீ அங்க வா சொல்றேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் உட்கார வச்சாங்க.
ம் ம்
சரி நானும் பார்த்துட்டு அவங்க கொண்டு வந்து, ஆனா நல்லா கொடுத்தாங்கடா.
என்னம்மா கொடுத்தாங்க?
மிச்சரு, அப்புறம் என்ன லட்டு.
ஆ, நீ தான் தின்றதுக்குன்னா போயிருவியே ஆனு, அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா திங்கதான் போனேன்.
ஆ, அதை சொல்லு, அப்படி சொல்லு.
லட்டு எல்லாம் கொடுத்தாங்க.
சரி.
நானும் வாங்கி அவக்கு அவக்குன்னு சாப்பிட்டு காப்பியை கொடுத்தாங்க, குடிச்சாச்சு.
ம்
சரி பொண்ணை காட்டுங்க பாக்கலாம், எங்க மாப்பிள்ளை யாரும் காணாமேன்னு அப்பயும் நான் யோசிக்கிறேன்.
ஆ ஆ
உங்க அப்பன்ட்ட கேட்டதுக்கு பொறு பொண்ணு கொண்டு வந்து காப்பி கொடுக்கும்ல அப்ப தெரியும்னு சொன்னாரு.
ம் இப்போ என்னதாச்சு?
சரி நானும் உட்காந்து உட்காந்து பாக்கடா, கடைசியில பொண்ணு வந்துட்டாடா.
ஆ,
டீய கொண்டுகிட்டு வர்றா. வந்து யார்கிட்ட குடுக்கலாம்?
யார்கிட்ட கொடுக்கணும்? மாப்பிள்ளை கிட்ட கொடுக்கணும்.
ஆஹ் அததான் அவளும் கொடுத்தா.
அப்புறம் என்ன, அதுல என்ன உனக்கு பஞ்சாயத்து?
அதான பஞ்சாயத்து.
அதான் என்ன பஞ்சாயத்து அதை சொல்லு முத.
அந்த மாப்பிள்ளைய உங்க அப்பங்காரன் தான்டா, சும்மா விடுவானா? அங்கேயே போட்டு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு புட்டு அப்படியே வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வரட்ட அம்மில வச்சு தட்டி புழிஞ்சு ரசமா வச்சு குடிச்சிடுறே.
ஓ, அதான் வரும்போது வரும்போது ஒரு பக்கம் இழுத்து இழுத்து நடந்து வந்தாரா?
ஆஹ் வரட்டும் இன்னைக்கு. ஏங்கிட்டே வா வாடி மாப்பிள்ள இன்னைக்கு வச்சுக்கிறேன். உம் உம்.